புதுச்சேரியில் காவல் நிலையத்திற்குள் சென்ற இன்ஸ்பெக்டரை மிரட்டி ஒரு கும்பல் ஒரு கோடி கேட்டு மிரட்டல் விடுத்ததற்கு காவல்துறை வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றும் இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று puducherry admk மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். puducherry காவல்துறையில் பணியாற்றும் போக்குவரத்து எஸ்பி மற்றும் இரண்டு ஆய்வாளர்கள் மீது கொடுக்கப்பட்டுள்ள வழக்கை திரும்பப் பெற ஒரு கும்பல் காவல் நிலையத்திற்குள் சென்று ரூபாய் ஒரு கோடி கேட்டு மிரட்டியதற்கு காவல்துறை வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றார். தொழிலதிபர்கள், அரசியல் கட்சியினர், தனியார் மருத்துவமனைகள், ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் உட்பட பலரை மிரட்டும் நபர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் பஞ்சாயத்து செய்ததால் ஏற்பட்ட விளைவுதான் இது என்று விமர்சனம் செய்தார். இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்புள்ள திமிங்கல எச்சத்தை விற்பனை செய்ய முயன்ற இருவரை தமிழக போலீசார் பிடித்து puducherry போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதன் பின்னணியில் உள்ளவர்கள் பற்றி இதுவரை காவல்துறை தெரிவிக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அன்பழகன் உடனடியாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கூறினார். puducherry admk தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுவையில் அரசு ஒதுக்கீட்டில் இரண்டு மாணவ மாணவிகள் போலி ஆவணங்கள் அளித்து எம்பிபிஎஸ் படிப்பிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ஆளுநரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. puducherry மாநில மாணவர் மற்றும் பெற்றோர் நலச்சங்கத்தின் தலைவர் பாலா ஆளுநருக்கு அனுப்பியுள்ள புகார் கடிதத்தில், எம்பிபிஎஸ் படிப்பில் அரசு ஒதுக்கீட்டின் சேர்க்கைக்காக புதுவை அரசு தற்போது உத்தேச தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு இப்படிப்பிற்கான சேர்க்கை பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த இரண்டு பட்டியலிலும் இரண்டு மாணவ மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். தவறான ஆவணங்களை அவர்கள் இருவரும் அளித்துள்ளனர். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த இரண்டு இடங்களையும் தகுதியான புதுவையை சார்ந்த மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து மூலகுளத்தை சார்ந்த நபர் ரூபாய் பத்து லட்சம் மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். மூலகுளத்தை சார்ந்த நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்வது தொடர்பான வாட்ஸ்அப் குரூப்பில் இணைத்துள்ளார். அதில் வர்த்தகத்தில் எவ்வாறு முதலீடு செய்வது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதை நம்பியவர் பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதேபோல பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்த கதிர்காமத்தை சார்ந்தவர் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து எண்ணூறு, குருமாம்பேட்டையை சார்ந்தவர் தொன்னூற்று மூன்றாயிரத்து முன்னூறு, பாகூரை சார்ந்தவர் முப்பத்தி மூன்றாயிரம், சண்முகாபுரத்தை சார்ந்தவர் தொண்ணூறாயிரம், ஆரியபாளையத்தை சார்ந்த பெண் ஐந்தாயிரம் என ஆறு பேர் பதிமூன்று லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நூறு ரூபாய் ஏமாந்திருக்கின்றனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
பாகூர்பேட் பகுதியில் இலவச மனைப்பட்டா வழங்கிடக் கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை சார்பில் மணவெளி தொகுதி டி என் பாளையம் பாகூர் தொகுதி மணப்பட்டு கிராம பயனாளிகளுக்கு சில நாட்களுக்கு முன்பு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்டது. பாகூரில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறை சார்பில் தேர்வு செய்யப்பட்டு கையகப்படுத்தப்பட்ட இடத்தில் மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தி காலை பாகூர்பேட் பகுதியை சார்ந்தவர்கள் பாகூர் வில்லியனூர் சாலை ஏரிக்கரை அம்பேத்கர் சிலை அருகில் மறியலில் ஈடுபட்டனர். தகவலறிந்த பாகூர் போலீசார் மற்றும் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அவர்களிடம் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கையை எழுத்துப்பூர்வமாக கொடுங்கள், சம்பந்தப்பட்ட துறையின் கவனத்திற்கு அனுப்பி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனையடுத்து பொதுமக்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் பாகூர் வில்லியனூர் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வாலிபரின் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், தமிழகத்தில் ஆணவ படுகொலையை தடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பி puducherry சட்டக்கல்லூரி மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியை சார்ந்தவர் கவின், வயது இருபத்தி ஏழு, ஐடி ஊழியர். இவர் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி பகுதியில் தனது காதலியின் சகோதரரால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வாலிபர் கவின் கொலை செய்யப்பட்ட வழக்கில் உண்மையான குற்றவாளியை கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், ஆணவ கொலையை தடுத்திட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவை போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry சட்டக்கல்லூரி மாணவர்கள் எழுபது ஐந்துக்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கையில் பதாதைகளை ஏந்தி தமிழக அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். புதுவை மாநிலம் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் சிறுபான்மை மாநில தலைவராக சுல்தான்பேட்டையை சார்ந்த கே எச் இக்பால் பாஷா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்நிகழ்வில் வில்லியனூர் தொகுதியின் தலைவர் பி செந்தில் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் சுல்தான்பேட்டை ஜமாத் கட்சியின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சுகு என்கின்ற சுகுமார் பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சுகு என்கின்ற சுகுமார் பிறந்தநாளை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் puducherry முதல்வருமான ரங்கசாமியிடம் நேரில் சந்தித்து பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து பழக்கூடை, பூக்கூடை, உலர்பழங்கள் ஆகியவற்றை வழங்கி வாழ்த்து பெற்று தனது குடும்பத்துடன் ஆசி பெற்றார். முன்னதாக என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் எஸ் எஸ் அழகு என்கின்ற அழகானந்தம் தலைமையில் அவரது நண்பர்கள் பாலு, அருண்ராஜ், மனோஜ், அரசன், சிவா, தணிகைவேல், தங்கவேல், ஹரி, பிரபாகரன், வெங்கடேஷ், கதிரவன், விக்னேஷ், குட்டி சதீஷ், வெற்றிவேலா குரூப்ஸ் மற்றும் நண்பர்கள் பாலாஜி, ஆரு, பிரித்தீப், யஷ்வந்த் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சைபர் குற்றம் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சைபர் குற்றம் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் நூற்று பன்னிரண்டு எண் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் puducherry காவல் கட்டுப்பாட்டு அறை உதவி ஆய்வாளர் பாலாஜி சைபர் குற்றம் குறித்தும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களோடு கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் கட்டணமில்லா எண்கள் நூற்று பனிரெண்டு, ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம், ஒன்று பூஜ்ஜியம் ஏழு மூன்று, ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று குறித்து விழிப்புணர்வும் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் முருகேசன், எஸ்ஜிஎஸ்ஐ சபாபதி, எஸ்ஜிஎஸ்ஐ மற்றும் காவல்துறை நண்பர்களும் இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் சந்திரன், பள்ளியின் பொறுப்பாசிரியர் மணிமொழி, நாட்டு நலப்பணி திட்டத்தின் திட்ட அலுவலர்கள் லட்சுமி நாராயணன், அன்பரசி மற்றும் விரிவுரையாளர் மதிவாணன் மற்றும் மாணவ செல்வங்களும் உடனிருந்தனர். Puduvai Warriors Martial Arts Academy ஒருங்கிணைந்து வழங்கிய அகில இந்திய அளவிலான முதல் வாரியர் கோப்பை ஒக்னிவோ ஓபன் கராத்தே சாம்பியன்ஷிப் அகில இந்திய ஒக்னிவோ கராத்தே சங்க நிறுவனரும் உலக கராத்தே அமைப்பின் நடுவருமாகிய ஹின்ஷி ராம்தயாள் வழி நடத்துதலின்படி puducherry லாஸ்பேட்டையில் உள்ள விளையாட்டு அரங்கில் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. போட்டியில் puducherry, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என பல மாநிலங்களிலிருந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் சிறப்பு விருந்தினர்களாக லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், இணையவழி குற்றப்பிரிவு எஸ் பி பாஸ்கர், puducherry விளையாட்டு ஆணைய துணை இயக்குநர் வைத்தியநாதன் மற்றும் puducherry யில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மாநில கராத்தே சங்கமாகிய யூகேஏபி கராத்தே சங்கத்தின் தலைவர் கியோஷி திருநாவுக்கரசு ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். முதலில் பரதம், தற்காப்பு கலை, சாகசமென கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரம்பித்து பின்னர் கத்தா, கும்தே என இரு பிரிவுகளில் விளையாடி வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு கலாம் அறக்கட்டளை நிறுவனர் ஆம்புலன்ஸ் மணி, அறக்கட்டளை நிறுவனர் சுபாஷ் வைஷ்ணவி மற்றும் puducherry யூஸ் கார்லஸ் டீலர்ஸ் மற்றும் மீடியேட்டர் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொதுச் செயலாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் வெற்றி கோப்பைகளை வழங்கினர். போட்டிக்கு வந்திருந்த மாணவர்கள், பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் சுகாதாரமான முறையில் மதிய உணவு அளிக்கப்பட்டது. உணவு இடைவெளிக்கு பிறகு நடைபெற்ற கும்தே என்னும் சண்டை பிரிவில் குழந்தைகளின் பாதுகாப்பை கருதி புதுவை லட்சுமி நாராயணா மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், முதலுதவி அணி என நிறுவப்பட்டிருந்தனர். போட்டியில் சிறப்பம்சமாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட தேசிய அளவிலான திறன் வாய்ந்த மாணவர்களுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இலவச நுழைவு கட்டணத்தில் போட்டி நடத்தி முதற் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம், இரண்டாவது பரிசாக மூன்றாயிரம் மற்றும் இரண்டாம் மூன்றாம் பரிசுகள் ரூபாய் இரண்டாயிரம் கோப்பையுடன் வழங்கப்பட்டது. Puduvai Warriors Martial Arts Academy பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜவர்மன் எம்பிபிஎஸ் மற்றும் பொருளாளர் நரசிம்மன் போட்டிக்கு முன்னிலை வகித்தனர். போட்டிக்கான முழு ஏற்பாடுகளையும் Puduvai Warriors Martial Arts Academy நிறுவனம் ஒக்னிவோ கராத்தே சங்க புதுவை மாநில பிரதிநிதியுமான ஷிகான் ராஜசேகர் சிறப்பாக செய்திருந்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் பகுதியில் ரூபாய் ஐம்பது லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணி மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் உழவர்கரை நகராட்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பது லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணி மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் குருமாம்பேட் அமைதி நகர் பகுதிக்கு வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்து ஐந்து லட்சத்தில் அறுபதாயிரம் மதிப்பீட்டிலும், குருமாம்பேட் அமைதி நகர் பகுதிக்கு சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் மதிப்பீட்டிலும் பூமி பூஜை விழாவை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையேற்று துவக்கி வைத்தார். இந்த விழாவில் நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலியவரதன், இடைநிலை பொறியாளர் முத்தையன், தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர்கள் கருணாகரன், கட்சியின் நிர்வாகிகள் மணி, சரண், ஜெய்சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். குறிக்கோளுடன் திட்டமிட்டு படித்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக செயல்படும் மாணவர் விடுதியில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சமையல் கலைஞராக பணியாற்றிய ராமமூர்த்தியின் பணி நிறைவு பாராட்டு விழா காலாப்பட்டு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு ஓய்வு பெற்ற ராமமூர்த்திக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், ஆதிதிராவிடர் நலத்துறையில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக சமையல் கலைஞராக பணியாற்றி சேவை செய்த ராமமூர்த்திக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் குறிக்கோளுடன் படித்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்றும் அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், விடுதி காப்பாளர் ராஜா, முன்னாள் காப்பாளர்கள் ராஜேஷ் கண்ணா, விநாயகமூர்த்தி மற்றும் ராமமூர்த்தியின் குடும்பத்தினர் உட்பட மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Puducherry Kirumampakkam Vinayaka mission super speciality மருத்துவமனையில் puducherry மேம்பட்ட கார்டியோ மெடபாலிக் சிறப்பு சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. puducherry கிருமாம்பாக்கத்தில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் puducherry யின் மேம்பட்ட கார்டியோ மெட்டபாலிக் சிறப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். சிறப்பு விருந்தினராக அமெரிக்காவின் வெஸ்ட் வெர்ஜீனியா மாநிலத்தில் உள்ள சார்லசன் ஏரியா மருத்துவ மையத்தில் பணியாற்றும் கார்டியாலஜிஸ்ட் பேராசிரியர் doctor Ananda Chockalingam, Chennai diabetic care doctor Ravi, Vinayaka mission மருத்துவ அறிவியல் நிறுவனத்தின் டாக்டர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் மணி, ஆராய்ச்சி பிரிவு டீன் டாக்டர் ராகேஷ் சேகல், மருத்துவ கண்காணிப்பாளர் தாமோதரன், டாக்டர் வித்யாவதி, நிர்வாகக் குழு உறுப்பினர் சுரேஷ் சாமுவேல், இயக்குனர் அரிமேனன், தலைமை இயக்க அதிகாரி மணிமாறன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.